Please subscribe Sadhguru Sai Creations.
மூட்டு வலிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் எல்லாத்துலேயுமே பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுது. ஒரு வயதிற்கு தாண்டி, ஒரு 50 வயதை தாண்டி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதாவது கால்சியம் நம்ம உடலில் குறையுதுன்னு வச்சுக்கோங்க. கால்சியம் குறையும் போது நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் ஏற்படுது. அதாவது எலும்புகள் தேய்மானம் ஏற்படுது. எலும்புகள் தேய்மானம் ஆகுதுன்னா காரணம் அங்கே இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட் குறையிறதுனால. ஃப்ளூயிட் குறைந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படுது, வறட்சி தன்மை ஏற்படுதுன்னா மூட்டுக்களில் நிறைய தேய்மானம் ஏற்படுது. ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமே நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய டிஷ்யூஸை அஃபெக்ட் பண்ணுது. அந்த மாதிரி மூட்டுக்களை பற்றி வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். சைனோவியல் ஃப்ளூயிட் குறையாமல் இருக்கணும், நம்ம உடலில் கால்சியம் சத்துக்கள் நிலைத்து நிற்கணும். ஸோ அதற்கான உணவு முறைகள் எடுக்கணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா எல்லாருக்குமே பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மூட்டு வலிக்கு சித்த மருத்துவம் சிறந்தது. எல்லா நோய்களுக்குமே சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்குது, முழுவதுமான தீர்வு இருக்குது. ஆனால் பரவலாக எல்லாருக்குமே மூட்டு வலிக்கு தான் சித்த மருந்துகள் எடுத்துக்கோங்க, மூட்டு வலிக்கு தைலம் கொடுப்பாங்க, மற்ற எண்ணெய் எல்லாம் லேகியம்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ இப்போது மூட்டு வலிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் எல்லாத்துலேயுமே பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுது. பொதுவாக இந்த மூட்டு வலி கால்களில் நீ ஜாயிண்ட் பெயின் தான் இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது ஒரு வயதிற்கு தாண்டி, ஒரு 50 வயதை தாண்டி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதாவது கால்சியம் நம்ம உடலில் குறையுதுன்னு வச்சுக்கோங்க. கால்சியம் குறையும் போது நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் ஏற்படுது. அதாவது எலும்புகள் தேய்மானம் ஏற்படுது. ஆஸ்டியோஃபைட் சேஞ்சஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஆஸ்டியோஃபைட் சேஞ்சஸ் அப்படின்னா ரெண்டு எலும்புகள் சேருது இல்லைங்களா, அந்த இடத்துல எலும்புகள் தேய்மானம் ஆகுதுன்னா காரணம் அங்கே இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட் குறையிறதுனால. ஃப்ளூயிட் குறைந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படுது, வறட்சி தன்மை ஏற்படுதுன்னா மூட்டுக்களில் நிறைய தேய்மானம் ஏற்படுது. இதை தாண்டி பார்த்தோம்னா கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கும்போதோ இல்லை விட்டமின் டி டிஃபிஷியன்சி நமக்கு இருக்கும்போதோ இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. மெனோபாஸ் டைமில், மெனோபாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஈஸ்ட்ரோஜன் செக்ரீஷன் குறையும் போது, ஏன்னா கால்சியம் அப்சார்ப்ஷன் நடக்கிறதுக்கு நமக்கு ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ஈஸ்ட்ரோஜன் குறையுதுன்னா கால்சியம் அப்சார்ப்ஷனே நம்ம உடலில் நடக்காமல் போயிடுது. அதே மாதிரி தான் எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் திரும்ப நமக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம உடலுக்கு அன்றாட தேவைகளுக்கான கால்சியம் வந்து எலும்புகள்லேருந்து உறிஞ்சப்படும் பொழுது போன் டென்சிட்டியும் குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதனால தான் ரிவர்சபிளாக ஆகுது பாருங்கள். அந்த மெனோபாஸ் டைமில் நமக்கு இந்த மாதிரியான கால்சியம் குறைபாடு ஏற்பட்டால் பெண்களுக்கு எலும்புகள் சார்ந்த பிரச்சனை, மூட்டு சார்ந்த பிரச்சனை, ரெண்டு மூட்டும் ரொம்ப தேஞ்சு போச்சுங்க, உங்களால் நடக்கவே முடியாது. ஸோ இமிடியேட்டாக என்ன பண்ணலான்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுக்கோங்க. ஸோ அந்த நீ ஜாயிண்ட்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நார்மல் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அந்த சர்ஜரி முடிச்சதுக்கப்புறமும் நிறைய பேர் பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ மூட்டுக்களை நம்ம பாதுகாக்கணும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே மூட்டுக்கள்ல அதிகமான வலி, மூட்டு எலும்பு தேய்மானம், இப்போ சின்னதாக ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சுனாலும் அது ரீயூனியன் ஆகிறதுக்குமே நிறைய நாட்கள் எடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு இன்னொரு விஷயம் ஆட்டோஇம்யூன் கண்டிஷனும் நமக்கு ஏற்படுது. ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமே நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய டிஷ்யூஸை அஃபெக்ட் பண்ணுது. அந்த மாதிரி மூட்டுக்களை பற்றி வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது முடக்குவாதம். ஸ்பெஷலாக நம்ம கைகள், கை விரல்கள் எல்லாமே பாதிப்பு இதில் ஏற்படுது. நிறைய பேஷண்ட்ஸை நம்ம வந்து பார்க்குறோம், பல வருடங்களாக பார்த்துட்ருக்கேன். இதில் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கைகளில் பார்த்தோம்னா ஒரு மூட்டுக்களில் சின்ன மைனர் ஜாயின்ஸில் கூட மூட்டுக்களில் பிரச்சனை ஏற்பட்டு அது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். கை விரல்களை வந்து மடக்கவே முடியலன்ட்டு. ஸோ இந்த விரிஸ்ட் ஜாயிண்ட் நம்ம வாட்ச் காட்டுறோம் இல்லைங்களா, இந்த விரிஸ்ட் ஜாயிண்ட்லேருந்து கைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜாயிண்ட்ஸ் வரைக்குமே ரொம்ப அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். அந்த விரல்களை வந்து மடக்கவே முடியாமல் ஒரு சைடாக திரும்பி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விரிஸ்ட் வரைக்குமே நமக்கு அதிகமான ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம். வாத நோய்களில் இதுவும் ஒன்று. ஸோ இதற்கான மருந்துகள் நம்ம கொடுத்து கொடுத்து அதை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரோம். அப்போது சைனோவியல் ஃப்ளூயிட் குறையாமல் இருக்கணும், நம்ம உடலில் கால்சியம் சத்துக்கள் நிலைத்து நிற்கணும். ஸோ அதற்கான உணவு முறைகள் எடுக்கணும். ஒருவேளை நமக்கு மூட்டுக்களில் வலி இருக்கும் பட்சத்தில், அதிகமான வலி இருக்குன்னா வீக்கம் இருக்கும். ஸோ மூட்டில் வந்து வீங்கி இருக்கிறது நிறைய பேருக்கு நம்ம பார்ப்போம். ஸோ பாடி நார்மலாக இருக்கும், இன்ஃப்ளமேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது தான் வீங்கி சிவந்து இருக்கும். இந்த கண்டிஷனை வந்து நரித்தலை வாதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வோம், அல்லது கும்பகவாதம் அப்படின்னு சொல்லுவோம். நரித்தலை வாதம்னா சிவந்து பார்க்கறதுக்கு அந்த நரியோட தலை மாதிரியே ஒரு சைடு வீங்கி கீழே வரைக்கும் நீண்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அது கீழே இருக்கக்கூடிய மூட்டு வரைக்குமே அந்த வீக்கம் நீண்டு இருக்கும், சிவந்து போய் இருக்கிறதுனால தான் இதை நரித்தலை வாதம் அப்படின்னு சொல்கிறோம். கும்பகவாதம் சொல்கிறது நிலைத்து அந்த வீக்கம் அப்படியே நிலைச்சே இருந்துரும். கால் மூட்டு, அதுக்கப்புறம் கீழே நம்ம ஆங்கிள் ஜாயிண்ட் இருக்குது இல்லையா, கொலுசு போடுற இடத்துலையும் நமக்கு வீக்கம் வந்து காலில் வந்து நீர் சேர்ந்து நமக்கு கால் வீக்கம் தெரியும்.
இது இருந்தாலும் கும்பகவாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி வாத நோய்கள் இருக்கும்போது எக்ஸ்டர்னலாக நம்ம ஆயில் அப்ளிகேஷன் நிறைய பண்ணுவோம். அதே மாதிரி பற்று மருந்துகள்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எண்ணெயெல்லாம் நம்ம தடவி அதற்கான ஒத்தட முறைகள் கொடுத்து இன்டர்னல் மெடிசனும் எடுக்கும்போது மேற்புறமாக நம்ம பற்று மருந்துகள் போடுவது நம்ம வழக்கத்தில் இருக்குது. பற்று மருந்துகள் ரொம்ப ஈஸியாக நான் சொல்கிறது இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை தினமும் நம்ம கால்களில் பத்து போட்டுக்கிட்டே வரணும். ஸோ உள்ளுக்கு மருந்து சாப்பிட்றது ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த பற்று மருந்தும் நம்ம வெளிப்பிரயோகமாக போட்டுக்கிட்டே வரும்போது ஒரு நல்ல பலனை தருது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இதுக்கு என்ன வேண்டும் அப்படின்னா கேழ்வரகு மாவு நமக்கு தேவை. ஸோ கேழ்வரகுல நிறைய கால்சியம் சத்து இருக்குது, நார் சத்துக்கள் நிறைய இருக்குது. முக்கியமாக நம்ம உடலில் ஏதாவது செல் டேமேஜ் இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுறக்கூடிய ஆற்றலும் இதுக்கு இருக்குது. ஸோ அந்த வகையில் கேழ்வரகு மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இதில் சுக்கு பொடி ஒரு 100 கிராம், மஞ்சள் பொடி 100 கிராம் தேவை. இதனோட பார்த்தோம்னா வேலம் பிசின், அதாவது கருவேல மரத்தோட பிசின் வந்து நமக்கு கடைகளில் கிடைக்கும். இது பவுடர் ஃபார்ம்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்கும். அதை வந்து வாங்கி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நொச்சி இலைகள். நொச்சி இலைன்னு சொல்லும்போது கப நோய்களை தானே குணப்படுத்தும். இது எப்படி வாத நோய்களை குணப்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக வாத நோய்களுக்குமே நொச்சி இலைகளை பயன்படுத்தலாம். நொச்சி தைலத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். நொச்சி இலைகள், வாதநாராயண இலை, முடக்கற்றான் இலை, இந்த 3 இலைகளையும் நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி இதனோட சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படின்னா இந்த இலைகளுமே ஒரு 100-150 கிராம் தேவையான அளவுக்கு சேர்க்கலாம். ஸோ அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் இலை பொடிகளை இதோட சேர்த்துக்கலாம். ஸோ கேழ்வரகு மாவோட சுக்கு, மஞ்சள், இந்த இலைகள், நொச்சி இலை, வாதநாராயண இலை, முடக்கற்றான் இலை மற்றும் கருவேலம் பிசின், இதை எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து பவுடராக எடுத்து வச்சுக்கணும். டெய்லி இதில் வந்து தேவையான அளவு எடுத்து வெந்நீர் விட்டு கலந்துக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் அது வந்து போதுமான அளவு சூடாக, லைட்டாக சூடாக, ரொம்ப சூட்டோடு வைக்க வேண்டாம். போதுமான சூட்டில் நம்ம மூட்டுக்களை எங்கெல்லாம் வீக்காக இருக்கோ அங்கே நல்லா இதை அப்ளை பண்ணிடணும். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு வெந்நீர் விட்டு இதை நம்ம கழுவணும். வெந்நீர் விட்டு கழுவலாம். இல்லைன்னா அரிசி சாதம் வடிக்கிற கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பவும் அதை ஹீட் பண்ணி கூட பொறுக்கக்கூடிய சூட்டில் அது வந்து மேலாப்பில் நம்ம வந்து மூட்டுக்கு மேலே இந்த தண்ணீரை வந்து விட்டுக்கிட்டே வரலாம். அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வீக்கம், இன்ஃப்ளமேஷன் இது குறைய ஆரம்பிக்கும். பேக் பெயின் இருந்தாலும் இது முதுகு பகுதியில் இந்த பவுடரை நம்ம ஒட்டுற மாதிரி கொடுத்துட்டு இதே மாதிரி நம்ம செய்யலாம். வெரிகோஸ் வெயின் இருக்கா, அதற்குமே இந்த பொடியை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து முட்டை வெண்கருவில் கலந்து கூட வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம்.
இதற்கு அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறையுது. இந்த சைனோவியல் ஃப்ளூயிடு குறையக்கூடிய நபர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா முளைக்கட்டிய வெந்தயத்தை பவுடராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். முளைக்கட்டிய வெந்தயம் எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் அது முளைக்கட்டி வந்திருக்கும். அந்த முளைக்கட்டிய வெந்தயம் ப்ளஸ் இதனோட சீரகம், இது எல்லாமே வந்து தேவையான அளவுக்கு எடுத்தாலே போதும். இந்த அளவு அப்படின்னு கிடையாது, ஒரு 100 கிராம் எடுத்தால் கூட போதும். 100 கிராம் வெந்தயம் முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கிறோம், சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது ரெண்டுமே போதும். இது இரண்டுமே நல்லா உலர்த்தி, முளைக்கட்டின வெந்தயத்தை நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். சீரகம் லேசாக வறுத்து ரெண்டுத்தையுமே நல்லா பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு காலையில் 2 கிராம், ஈவினிங் 2 கிராம் தொடர்ந்து இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா வாத நோய்கள், சைனோவியல் ஃப்ளூயிட் குறைபாடு இருக்குது அப்படின்னாலும் அதை நிவர்த்தி செய்கிறதுக்கும் இது பயன்படுது. இதை தாண்டி வாரம் 2 முறை எண்ணெய் குளியல். ஸோ வாதத்திற்குனே பயன்படுத்தக்கூடிய சில எண்ணெய் வகைகள் இருக்குது. இல்லை நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்தி எண்ணெய் குளியல் செய்தாலும் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தர ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ ஆரம்ப காலகட்டத்திலே மூட்டுக்களை ஏதாவது வலி இருக்கா, நமக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கான்னு பார்த்து அதற்கேற்ற சிகிச்சைகள் எடுத்தால் இந்த அளவுக்கு தீவிரமான ஒரு நோயாக அது மாறாமல் இருக்கும். இந்த பதிவில் மூட்டு வலி இருந்தால் என்ன செய்வது, வருவதுக்கு முன்னால் இதெல்லாம் ஃபாலோ பண்ண வராமல் தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னன்றதையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.